ஆதிசக்தி அன்னையின் தலைமைப்பீடம் அமைந்துள்ள சமயபுரத்து மண்ணிலே, மங்காத ஒளி போல மங்கலவடிவாக அன்னை மகாகாளி ஆலயம்கொண்டு அருள் செய்யும் அற்புதம். மாமன்னன் விக்கிரமாதித்தன் வழிபாடு செய்த அன்னையின் திருக்கோயிலில் நாம் காணும் அனைத்துமே ஆச்சரியம் அபூர்வம்தான். அம்பாளே அர்த்தநாரீஸ்வரராகவும் அதிலும் மூன்று கரத்துடன் கூடிய அர்த்தநாரீஸ்வரராகவும் வலதுபுறம் அம்பாளாக கொண்டுள்ள ஆச்சரியம். மனைவியரோடு தம்பதியராக ஐயப்பசுவாமி, யானை வாகனத்துடன் ஐயப்பசுவாமி, விலங்கிடப்பட்ட சங்கிலிகருப்பண்ணசாமி, வேதாளத்திற்கும் சன்னதி வழிபாடு. இப்படிப்பட்ட ஆச்சரியமான திருக்கோயிலை சமயபுரம் செல்லும் அனைவருமே அவசியம் தரிசிக்க வேண்டும். அவ்வாலயத்தைப் பற்றி அறிந்து கொள்வோம் வாருங்கள். மாகாளிக்குடி. மாதவம் செய்து வரம் பெற்ற அசுரர்களையும் மண்ணோடு மண்ணாக்கி மங்காத வாழ்வளித்து காத்தருளும் அன்னை மகாகாளி குடிகொண்டு அருளும் ஊர் என்பதால் மாகாளிக்குடி என்று பெயர் பெற்றதாக தெரிகிறது. அன்னை மகமாயி அருளாட்சி செய்யும் ஆதிபீடமாம் சமயபுரத்தின் அருகாமையிலேயே அமைந்துள்ளதால், இவ்வூர் பகுதியும் சமயபுரமாகவே இருந்துள்ளது. அன்னை மகாகாளி குடிகொண்ட பிறகு தனிப்பெயர் அமையப்பெற்றதாகத் தெரிகிறது. தல வரலாறு. முப்பத்திரண்டு பதுமைகளுள்ள சிம்மாசனத்தில் வீற்றிருந்து அரசாட்சி செய்த மாமன்னன் விக்கிரமாதித்தனின் அபிமான தெய்வங்களில் காளிதேவியும் ஒன்று. அந்த நாளில் போருக்குச் செல்லும் வீரர்கள் தங்களை வழிநடத்தும் அன்னையாக காளிதேவியை வழிபாடு செய்துள்ளார்கள். அவ்வகையில் வடதேசம் வரை போர் தொடுத்து அன்னையின் அருளால் வெற்றி வாகையும் சூடியுள்ளார்கள். அவ்வகையில் தெய்வ சாந்நித்தியம் நிறைந்த பூமியில் காளிதேவிக்கு கோயில் அமைத்து வழிபாடும் செய்துள்ளார்கள். அந்த வகையில் அமையப்பெற்றதே இத்திருக்கோயிலும் என்பது குறிப்பிடத்தக்கது. வடதேசம் வரை ஆளுமை செலுத்திய விக்கிரமாதித்தன் அங்கு உஜ்ஜியினி மண்ணில் அருளாட்சி செலுத்திய மகாகாளியின் பக்தியில் மனமுருகிப் போனான். அவ்வன்னையை இம்மண்ணில் எழுந்தருளச் செய்தான். அன்று தோன்றிய அன்னை இன்றுவரை அருளாட்சி செய்து வருகிறாள் என்பது தலவரலாறு கூறும் செய்தி. ஆனால் சமயபுரத்து அம்மன் திருவரங்கம் கோயிலில் இருந்து இடம்பெயர்ந்து வந்ததைப் போலவே இத்தல அம்மன் உஜ்ஜியினி மண்ணிலிருந்து இடம்பெயர்ந்து வந்ததாக கூறுவார்களும் உண்டு. அந்நிய படையெடுப்புகள் ஏராளமான அளவில் நிகழ்ந்தபடியால் தெளிவாக அறிய முடியவில்லை. அன்னை மகாகாளி எட்டுகரங்களுடன் சூரனை வதம் செய்யும் திருக்கோலத்தில் உக்கிர கோலத்தோடு காட்சிதந்து அருள்கிறாள். அர்த்தநாரீஸ்வரராக அம்பிகை. இத்திருத்தலத்தின் மற்றொரு சிறப்பு அர்த்தநாரீஸ்வரராக அம்பிகை அருள் செய்யும் அற்புதம். மற்றொரு சன்னதியில் மூன்று திருக்கரத்தில் காட்சி தந்து ஆச்சரியப்படுத்துகிறாள். அன்னையை சரிபாதியாய் கொண்டுள்ள ஆண்டவராம் அர்த்தநாரீஸ்வரரை நின்றதிருக்கோலத்தில் தரிசிக்க வேண்டுமாயின், புகழ்பெற்ற சிவத்தலங்களில் கொங்குநாட்டின் நாமக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள திருச்செங்கோடு திருத்தலத்தில்தான் தரிசிக்க முடியும்.
இன்றளவில் சில தலங்களில் தரிசிக்கும் வாய்ப்பு உண்டு. இறைவன் அன்னைக்கு தனது இடபாகத்தில் இடமளித்தார் என்பதையே அறிந்திருப்போம். எல்லோரும் பார்த்திருப்போம். ஆனால் இத்திருத்தலத்தில் அம்பாளே அர்த்தநாரீசராக ஒருமுலை கொண்ட திருமேனியாக. இறைவனின் திருமேனியில் வலதுபுறம் அம்பாளாக அருள்வது. எங்குமே காண முடியாத அபூர்வ தோற்றமாகும். அதுவும் மூன்று திருக்கரம் கொண்டு அருள் பாலிக்கிறார். இவ்வன்னைக்கு ஆனந்த சௌபாக்கிய சுந்தரி என்பது திருநாமம் ஆகும். அம்பிகை அர்த்தநாரீஸ்வரராக குடிகொண்டதற்கு காரணமான வரலாறு நமக்கு கிடைக்கப்பெறவில்லை. மூன்று திருக்கரங்களில் ஒன்றில் கபாலம் மற்றொன்றில் அக்னி மற்றொன்றில் சூலம் தாங்கியவாறு அகங்கார ரூபிணியாக காட்சி தந்து அருள்கிறார். யானை வாகனத்துடன் ஐயப்பசுவாமி. சபரிமலை சாஸ்தாவாம் அருள்மிகு ஐயப்பசுவாமி பிரம்மச்சாரியாக வணங்கப்படுகிறார் என்றாலும். மலையாள தேசத்திலேயே பல திருக்கோயில்களில் தம்பதியாக குடிகொண்டு அருள்வதையும் காணமுடியும். பூரணை புஷ்கலை என்னும் இரு கன்னியர்களை மணம் முடித்ததாகவும் சில வரலாறுகளில் கூறப்படுகின்றன. அவ்வண்ணமே இத்தலத்திலும் அருள்மிகு ஐயப்ப சுவாமி தம்பதியாக குடிகொண்டு அருள்கிறார். அதிலும் யானைவாகனத்துடன் வித்தியாசமான அமைப்பில் குடிகொண்டு அருள்கிறார். வெங்கடேச பெருமாள். பொதுவாக அம்மன் கோயில்களில் பெருமாள் சன்னதியை காண்பது மிகவும் அபூர்வம்தான். அவ்வகையில் இத்திருக்கோயிலில் அலமேலு மங்கை தாயாரோடு. அருள்மிகு வெங்கடேசப்பெருமாள் என தம்பதியாக சன்னதி கொண்டு அருள்வது மிகவும் சிறப்புவாய்ந்த அமைப்பாகும். அதுவும் காஞ்சி வரதராஜரைப் போலவே கதாயுதத்துடன் சேவை செய்கிறார். பட்ட காவல் தெய்வம். விலங்கிடப்பட்ட நிலையில் விலங்குத்துறையான் என்ற ஒரு காவல் தெய்வம் குடிகொண்டுள்ளார். இவரை சங்கிலி கருப்பண்ணசாமி என்றும் அழைக்கின்றனர். அம்பாளை காவல்காக்கும் முக்கிய பொறுப்பு இவருக்கு உண்டு. ஆண்டிற்கு ஒருமுறை தேர் திருவிழாவன்று அம்பாள் வீதியுலா வருகின்ற சமயத்தில். அம்பாள் மீண்டும் கோயிலிற்கு வரும்வரை காவல்காக்கும் பொருட்டு விலங்குகள் அவிழ்க்கப்படும். அம்பாள் ஆலயத்தை அடைந்ததும் மீண்டும் விலங்குகள் பூட்டப்படும். வேதாள வழிபாடு. விக்கிரமாதித்தன் வரலாறு என்றாலே வேதாளமும் நினைவிற்கு வரும். இத்திருத்தலம் விக்கிரமாதித்தன் அமைத்து வழிபாடு செய்ததை நிரூபிக்கும் விதமாக. விக்கிரமாதித்தனின் அமைச்சர் கழுவன் மற்றும் வேதாளத்திற்கும் சன்னதி அமைந்துள்ளது. வேதாள வழிபாடு என்பது தமிழ்நாட்டில் வேறு எங்குமே காண முடியாத ஒன்றாகும். காவல் தெய்வங்கள். வேதக்கடவுள்கள் மட்டுமல்லாது காவல் தெய்வங்களும் குடிகொண்டு அருள்கிறார்கள். பொம்மியம்மை வெள்ளையம்மை மதுரைவீரன் சுவாமி. தம்பதியராக காட்சி தந்து அருள்கிறார்கள். தம்பதியாக தரிசனம் செய்வது மிகவும் அபூர்வம்தான். இவ்வாறு இத்தலத்தில் குடிகொண்டுள்ள அனைத்து தெய்வவடிவங்களுமே அபூர்வமான அமைப்பில் அமைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
தல விருட்சம் மகிழ மரம். செல்லும் வழி. புகழ்பெற்ற சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் இருந்து பதினைந்து நிமிட நடைபயணத்திலேயே கோயிலை அடையலாம். சமயபுரம் செல்பவர்கள் அருகிலுள்ள இது போன்ற ஆலயங்களுக்கு அவசியம் செல்லவேண்டும். திருச்சி மாநகரின் அனைத்து பகுதிகளில் இருந்தும் சமயபுரத்திற்கு பேருந்துகள் செல்கின்றன. அப்றம் உங்களால் முடிஞ்ச அன்பையும் ஆதரவையும் பகிருங்கள். லைக்கு சப்ஸ்கிரைப் ஷேர் தாங்க சொல்றேன்.